Hi friends, broccoli paneer salad செய்யலாமா? என்ன எல்லாம் மட்டன் சிக்கன் இப்படியே சமைச்சிட்டு இன்னைக்கு காயில் இறங்கிட்டீங்களே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, எவ்வளோதான் நான்வெஜ் சாப்பிட்டாலும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்றது அளவுங்க. மற்ற நாள்லாம் இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் சாப்பிட்டோம்னா உடம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ராக்லி பன்னீர் சாலட் என்னோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை எனக்கு கொடுத்துருக்குங்க. அது என்னங்கிறத கடைசியில் சொல்கிறேன் பாருங்கள். தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ராக்லி நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. எந்த காய் நீங்கள் சமைச்சாலும் காயை வந்து சின்னமாக நறுக்காமல் கொஞ்சம் பெருசாக நறுக்கி மிதமான தீயில வதக்கி வேக வச்சு சமைச்சா மட்டும்தான் அந்த சத்து முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். ப்ராக்லி கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க, ஆனால் இதோட மருத்துவ பயன்கள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக சமையலில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ப்ராக்லியை வந்து தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெருசு பெருசாக கட் பண்ண கேரட் அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. பெருசு பெருசாக கட் பண்ண பீன்ஸ் 1/4 கப் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சாலட் செய்ய போகிறதுனால மஞ்சத்தூள் சேர்க்கலை. ஒருவேளை நீங்கள் மசாலாலாம் செய்ய போகிறீங்க ப்ராக்லி வச்சு அப்படின்னா மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வைங்க. சாலட்க்கு வெறும் உப்பு மட்டும் போட்டு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கோங்க. முக்கியமான விஷயம், காய் எப்போதுமே கொலைய வெந்துடக்கூடாது. சாலட்க்கு முழு சத்து கிடைக்கணும்னா 80-90% மட்டுமே காயை வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ கொஞ்சம் என்னோட ஸ்டோரி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எனக்கு மேரேஜ் ஆகிட்டு 1 இயருக்கு குழந்தை லேட் ஆனிச்சுங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு PCOD problem இருக்குன்னு தெரிய வந்துச்சு. டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, பேபி ஃபார்ம் ஆகணும்னா ட்ரீட்மெண்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னோட ஹஸ்பண்ட் இல்லை வேணாம், அவர் கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டட் ஒர்க்கில் இருக்கார். அப்போ கொஞ்சம் கல்யாணம் ஆன புதுசுங்கிறதுனால விருந்தெல்லாம் சாப்பிட்டு ஓவர் வெயிட் ஆகிட்டு, அதனால அவர் சொன்னது வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணு, வாக்கிங் போ, எக்ஸசைஸ் செய், ஹெல்தியான சாப்பாடு சாப்பிடு, இதை ஒரு மாதம் ட்ரை பண்ணு, இல்லை 2 மாதம் ட்ரை பண்ணு, நமக்கு கன்ஃபார்ம் ஆகலைன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வாங்க இப்போ சாலட் செய்கிறத பார்க்கலாம். லாஸ்ட்டில் மிச்ச கதையை சொல்கிறேன். குறைவான எண்ணெய் பயன்படுத்துங்க. இதுக்கு பதிலாக பட்டர் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நான் வந்து ஆயில், கோகோனட் ஆயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 5லேருந்து 6 பீஸ் பூண்டு எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக இடிச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ 90% மட்டுமே வேக வச்ச காய்கறியை சேர்த்துக்கோங்க. ஏன் ப்ராக்லி, கேரட், பீன்ஸ் இது மட்டும்தான் சேர்க்கணுமா அப்படின்னா ப்ராக்லி கண்டிப்பாக சேர்க்கணுங்க. கேரட், பீன்ஸு உங்களோட ஆப்ஷன். ப்ராக்லி, கேரட், பீன்ஸ்லேயே கொஞ்சம் ப்ரோட்டீன் சத்து அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் அதை அப்படியே சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குங்க. கொஞ்சம் பன்னீர்லாம் சேர்த்தோம்னா நமக்கு நாக்குக்கு கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும்ல. அதனால ஒரு 1/4 கப் அளவு மட்டும் பன்னீரை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. பெப்பர் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆரிகானோ 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் இது எல்லாமே வந்து ஆப்ஷன் தாங்க. பெப்பர், சால்ட்டு மெயின். அது இல்லாட்டி இதை மட்டும் சேர்த்தா மட்டும் போதுங்க. அப்படியே லைட்டாக மிதமான தீயில அப்படியே மேலேயும் கீழேயுமா பெரட்டி விட்டுட்டு கடைசியில் இறக்க போகும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு அந்த பட்டர் மெல்ட் ஆகி அந்த காயோட சேர்ற அளவுக்கு மூடி வச்சுட்டு இறக்கி சாப்பிடுங்க. இந்த சாலட் வந்து நீங்கள் காலையில் சாப்பிட்றத விட மதியானம் சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் டைமில் ஸ்நாக் பதிலாக இதை சாப்பிட்டுட்டு நைட்டு பால் குடிச்சிட்டு படுத்துக்கலாம். பாதியில் சொல்லாமல் விட்ட கதையை இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. என் ஹஸ்பண்ட் சொன்னதை கேட்டுட்டு அடுத்த நாள்லேருந்தே நமக்கு குழந்தை நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு அடுத்த நாள்லேருந்து காலையில் வாக்கிங் அண்ட் எக்ஸசைஸ், ஈவினிங் அதே மாதிரி வாக்கிங். எந்த ஆயில் ஐட்டமும் எடுத்துக்கிறதில்ல, ஃப்ரைட் ஐட்டமும் எடுத்துக்கிறதில்ல, அவுட் சைட் ஃபுட்டு எதுவுமே எடுத்துக்கிறதில்ல, ஒரு டீ காஃபி கூட எடுத்துக்கிறதில்ல. டீ காஃபி எல்லாத்தையுமே விட்டுட்டு அதுக்கு பதிலாக ஹெல்த் மிக்ஸ் குடிக்க ஆரம்பித்தேன். எள்ளு, பப்பாளி, ப்ராக்லி இது மூணும் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். PCOD சரியாகணும் அப்படின்னா ஓவர் வெயிட்டாக இருந்தீங்கன்னா வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாலட்லாம் எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டல் போயிருந்தால் ட்ரீட்மெண்ட் எத்தனை மாதம் போயிருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என் ஹஸ்பண்ட் சொன்னதை வச்சு 2 மாதம் தாங்க கஷ்டப்பட்டேன். எனக்கு அழகான என் பையன் கிடச்சிட்டான். அந்த 2 மாதமும் நான் அதிகமாக சாப்பிட்டது ப்ராக்லி, அவகேடோ. கண்டிப்பாக என்ன மாதிரி கஷ்டப்பட்ட பெண்களுக்காக தான் என்னோட லைஃப் ஸ்டோரி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த ஸ்டோரி வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். PCOD அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டுட்டு முடியலைங்கிற பட்சத்துக்கு ஹாஸ்பிட்டல் போங்க. ப்ராக்லியில் நிறைய சத்து இருக்குங்க. ப்ரெக்னென்ட் ஆன உடனே டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணும்போது ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்கு வந்து ஃபாலிக் ஆசிட் டேப்லெட் கொடுப்பாங்க. அந்த சத்து இதில் அதிகமாகவே இருக்குது. விட்டமின் ஏ, சி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஃபைபர், ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், வாரத்தில் 2 நாளாவது சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.